Puthukkudiyiruppu பிரதேச மக்கள் மாவட்ட செயலகம் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம். ஜேவிபிக்கு பணம் கொடுத்து தோற்கடிக்கப்பட்ட மஹிந்த அம்பலப்படுத்திய முன்னாள் அமைச்சர். இலங்கையின் சுதந்திர தினம் தமிழருக்கு கரிநாள். போராட்டத்திற்கு ஆதரவு கோரும் யாழ் பல்கலை மாணவர் ஒன்றியம். தாயக கொழும்பு அரசியல் எதிர்வலைக்குள் சிக்குண்டுள்ள சிறீதரன். சர்ச்சைக்குரிய பாடசாலை காணொலி அமைச்சர் நலிந்தவின் விசேட அறிவிப்பு. அமைச்சர் நலிந்தவுக்கு தெரிந்த ரகசியங்கள் வைத்தியர் ருக்சன் பெல்லனவின் அதிர்ச்சி தகவல். வரலாற்றில் முதன்முறையாக அதிகரிக்கும் சம்பளம் அனுரவின் இன்றைய உறுதிமொழி. தமிழ் பிரதிநிதிகள் குறித்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் முன்வைத்துள்ள கடும் விமர்சனம். முல்லைத்தீவு மாவட்டத்தில் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் 60 வரையான காணி உரிமையாளர்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக தெரிவித்து காணி உரிமையாளர்கள் முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை இன்று முன்னெடுத்தனர். புதுக்குடியிருப்பு கோம்பாவில் கிராம சேவையாளர் பிரிவு மற்றும் தேவிபுரம் ஆ பகுதி மக்கள் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தினை முன்னெடுத்தனர். புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் காணி பகுதி உத்தியோகத்தர்கள் கிராம அலுவலர் ஆகியோரால் முன்னெடுக்கப்பட்ட குறித்த நடவடிக்கைக்கு ஆட்சேபனை தெரிவித்து இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது இது தொடர்பான மகஜரினை வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்களிடமும் முல்லைத்தீவு மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபரிடமும் கையளித்துள்ளார்கள். இந்த மக்கள் அரசாங்கத்தினால் அரை ஏக்கர் காணி கொடுத்தார்கள். அதற்குள் வீடும் தென்னம்பிள்ளையும் வைக்க காணி முடிந்துள்ளது. இந்த நிலையில் எங்களின் வாழ்வாதாரத்திற்காக எங்கள் காணியுடன் அல்லது அருகிலுள்ள மந்துக்காடாக கிடந்த காணிகளை சீர் செய்து துப்புரவு செய்து எங்கள் வாழ்வாதாரத்தினை கொண்டு செல்வதற்காக சீர் செய்து பயிர் கொடிகளை நாட்டி வைத்துள்ளோம். வான் பயிர் செய்துள்ளோம். மரமுந்திரிகை செய்துள்ளோம். இந்த நிலையில் இந்த காணிகளை விட்டு உடனடியாக வெளியேறுமாறு பிரதேச செயலகத்தினால் படிவம் ஒட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் எம்மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சிலர் 15 ஏக்கர் வரையில் காணியினை பிடித்து ஆவணம் போட்டுள்ளார்கள். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. ஏழை மக்களை கருத்தில் எடுக்கவில்லை. இது தொடர்பில் மாவட்ட அரசாங்க அதிபருடன் கதைத்துள்ளோம். காணி ஆணையாளரிடமும் கதைத்துள்ளோம். இந்த அரசாங்கத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கடிதம் கொடுத்துள்ளோம். ஜனாதிபதி செயலகத்திற்கு கடிதம் அனுப்பியுள்ளோம். இதுவரையும் இந்நிலையில் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தினை முன்னெடுத்துள்ளோம் என்றும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இந்த காணி பிரச்சினை தொடர்பில் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் விஜயகுமார் அவர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகத்திற்குட்பட்ட கோம்பாவில், தேவிபுரம், சுதந்திரபுரம் போன்ற 3 கிராம சபையாளர் பிரிவுகளில் மிக அதிகமாக அரச காடுகளை வெட்டி காணிகளை அடாத்தாக பிடிக்கும் நடவடிக்கை தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது. போர்க்காலத்திற்கு முதல் அல்லது கடந்த காலத்தில் கொடுக்கப்பட்ட அரசாங்கத்தினால் சட்ட ரீதியாக கொடுக்கப்பட்ட காணிகளோ அல்லது அவர்கள் பூர்வீகமாக வாழ்ந்த காணிகளுக்கும் பிரதேச செயலகம் நடவடிக்கை எடுக்கவில்லை. மக்களின் பழைய காணிகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது.
கடந்த 7 ஆண்டுகளுக்கு முன்னர் மிகவும் அடாத்தான முறையில் காணியை கையகப்படுத்தி பாவித்து வருகின்றார்கள். 1 ஏக்கர் தொடக்கம் 37 ஏக்கர் வரை தனிநபர்கள் இவ்வாறு கையகப்படுத்தி வைத்துள்ளார்கள். இதில் அரசு உத்தியோகத்தர்கள் இருக்கின்றார்கள், வியாபாரிகள் இருக்கின்றார்கள், மணல் விற்பனை செய்பவர்கள் இருக்கின்றார்கள், சமூக மட்ட அமைப்புகள் உள்ளவர்கள் இருக்கின்றார்கள், சில ஏழைகளும் இருக்கின்றார்கள். அவர்களை நாங்கள் அழைத்து கதைத்த வேளை அனைவருக்கும் ஏற்கனவே வேறு காணிகளுக்கு போமிட் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே ஏற்கனவே காணிகள் வைத்திருக்கும் நபர்கள் மேலதிகமாக காணியினை பிடித்து வைத்திருக்கின்றார்கள். ஒரு நபர் ஏதும் காணி இல்லாமல் நாங்கள் இதில் குடியேறி இருக்கின்றோம் என்று சொல்லவில்லை. இவ்வாறானவர்கள் அனைவருக்கும் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் 1700 நபர்கள் இதுவரைக்கும் காணி இல்லாத மக்கள் இருக்கின்றார்கள். அத்துடன் நாங்கள் முதலீட்டினை ஊக்குவிக்கின்றோம். பிரதேசத்தில் பலர் வேலை இல்லாத நிலை காணப்படுகின்றது. கிளிநொச்சி, வவுனியா, யாழ்ப்பாணத்திற்கு வேலைக்கு செல்கின்றவர்கள் நாங்கள் முதலீட்டுக்காக ஊக்குவிக்கின்றோம். யாராவது முதலீடு செய்யுங்கள் என்று காணிகளை அடையாளப்படுத்தியுள்ளோம். அந்த காணிகளையும் பிடிக்கின்றார்கள். எல்லோருக்கும் வாழ்வாதாரம் என்று காணிகளை கொடுப்பதாக இருந்தால் மொத்த காட்டினை துப்புரவு செய்தாலும் காணாது. தொழில் முயற்சியாளர்களுக்கும் காணி இல்லாமல் விண்ணப்பம் செய்த மக்களுக்கும் காணி கொடுக்க வேண்டிய தேவை உள்ளது. இதுவரைக்கும் 66 வழக்குகள் போடப்பட்டுள்ளது. 4 வழக்குகள் கடந்த வெள்ளிக்கிழமை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் இன்னும் அதிகளவான காணிகளை வெட்டி வைத்துள்ள நபர்கள் இன்னும் 100 வழக்கு தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு குடிமகனும் பாதிக்காத வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். 2015 ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்திற்காக ஐக்கிய தேசிய கட்சி JVPக்கும் குடிமக்கள் சக்திக்கும் பெருமளவு பணம் கொடுத்ததாக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். நாங்கள் சம்பாதித்த பணத்திலிருந்து JVPக்கும் குடிமக்கள் சக்திக்கும் பணம் கொடுத்தோம். அந்த நேரம் 3 சக்திகள் இருந்தன. எங்கள் தளம் தனித்தனியாக சென்றது. மைத்ரி ரணில் எங்கள் கட்சியின் தலைவர், மறுபுறம் குடிமக்கள் சக்தி, அவர்கள் மஹிந்த ராஜபக்சவை தாக்கினார்கள். மறுபுறம் JVP ராஜபக்சவை தாக்கியது. மஹிந்த ராஜபக்ச மும்முனை தாக்குதலால் தோற்கடிக்கப்பட்டார். ஐக்கிய தேசிய கட்சி சிறிய தொகையை கொடுக்கவில்லை, அவர்கள் மில்லியன் கணக்கானவற்றை கொடுத்தார்கள் என்றார். கொழும்பு ஊடகம் ஒன்றுடனான கலந்துரையாடலின் போது அவர் இதனை தெரிவித்தார். இலங்கையின் சுதந்திர தினமான பிப்ரவரி 4ஆம் தேதியை கரிநாளாக பிரகடனப்படுத்தி வடக்கு கிழக்கில் போராட்டத்தை நடத்த தீர்மானித்துள்ள யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அதற்கு பொதுமக்களை அணிதிரட்டி வலுச்சேர்க்கும் நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளது. இதன் ஒரு அங்கமாக குறித்த சந்திப்புகள் நடைபெற்றது. பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையிலான மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளரும் சிவகுரு ஆதீன முதல்வருமான தவத்திரு வேலன் சுவாமிகள், வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கத்தின் யாழ் மாவட்ட தலைவி இளங்கோதை, குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மு. கோமகன், அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன் உள்ளிட்டவர்களை மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகள் சந்தித்து கலந்துரையாடினர்.
இந்த 21ஆம் நூற்றாண்டிலே நாங்கள் எங்களுடைய மொழி, எங்களுடைய பண்பாடு, எங்களுடைய கலாச்சாரம், எங்களுடைய உரிமைகள் யாவற்றையும் நாங்கள் இன்றைய காலப்பகுதியிலே நாங்கள் மறந்து ஆடம்பரமான ஒரு கலாச்சாரமான மோகத்திற்கு நாங்கள் அடிபணிந்து இன்றைய காலத்திலே நாங்கள் எங்களுடைய ஒரு இலக்கை நோக்கிய பயணத்திலே நாங்கள் திசை மாறி சென்று கொண்டிருக்கின்றோம்.
இந்த காலப்பகுதியிலே எங்கள் மீது பல்வேறுபட்ட அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் தொடர்ச்சியாகவே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த 77 வருட காலமாக எம் மீது தொடர்ச்சியாக இனவழிப்புகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது நில அபகரிப்பாக இருந்தாலும் சரி, அல்லது எங்களுடைய காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய விடயங்களாக இருந்தாலும் சரி, 2009ஆம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்டதற்கு பிற்பாடு தொடர்ச்சியாக அரங்கேறப்பட்டு கொண்டிருக்கின்ற இனவழிப்பாக இருந்தாலும் சரி, இவ்வாறு தொடர்ச்சியாக எம் மக்கள் மீது தொடர்ச்சியான இனவழிப்புகள் இடம்பெற்றுக் கொண்டேதான் இருக்கின்றன. இந்த இனவழிப்புகள், அதாவது ஒரு தமிழனுக்கு இந்த இனவழிப்புகள் அனைத்தும் நீங்கி தமிழ் தேசியம், தாயகம், சுய நிர்ணய உரிமை, அதாவது அதி உச்ச சுய நிர்ணய உரிமை, அதாவது வந்து நம்மை நாமே ஆள வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனை எம் ஈழத்தில், அதாவது வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்திலே இந்த பொறிமுறை எப்பொழுது எங்கே உருவாகின்றதோ அப்பொழுதுதான் அது தமிழனுக்கு சுதந்திர தினமாக அது கொண்டாடப்படுகின்றது. உண்மையில் எதிர்வருகின்ற ஸ்ரீலங்காவினுடைய சுதந்திர நாள் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி அனுஷ்டிக்கப்பட இருக்கின்ற இந்த சுதந்திர தினமானது தமிழர்களுடைய வரலாற்றிலே அது கருப்பு நாளாக பிரகடனப்படுத்தி இந்த சுதந்திர தின போராட்டத்தினை நாங்கள் வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் நாங்கள் மேற்கொள்வதற்காக உத்தேசித்துள்ளோம். இதற்காக நாங்கள் பல்வேறுபட்ட கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருக்கின்றோம். வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் பல்கலைக்கழக மாணவர் சமுதாயமாகவும் சிவில் அமைப்புகளோடு நாங்கள் கலந்துரையாடி கொண்டிருக்கின்றோம். இந்த அமைப்புகளுடனான கலந்துரையாடலில் எதிர்காலத்தில் இந்த போராட்டத்தை நாங்கள் எவ்வாறு திட்டமிட்டு இந்த போராட்டத்தை ஒரு வெற்றிகரமான போராட்டமாக முன்னெடுப்பதற்கு நாங்கள் எவ்வாறான விடயங்களை அங்கே செய்ய வேண்டும் என்பது தொடர்பாக இங்கே நாங்கள் பல்வேறு விடயங்களை கலந்துரையாடி கொண்டிருக்கின்றோம். இன்றைய பொழுதிலே நாங்கள் திருகோணமலை மாவட்டத்திலே நாங்கள் திருகோணமலையினுடைய மறை மாவட்ட ஆயர் அவர்களினையும் அதே போன்று தென்கைலாய ஆதீனத்தினுடைய அகத்தியர் அடிகள் அவர்களையும் இந்த போராட்டத்துக்கான வலு சேர்ப்பதற்காக நாங்கள் நம்முடைய சந்திப்புகளை நாங்கள் தொடர்ச்சியாக மேற்கொண்டு தொடர்ச்சியாக மட்டக்களப்பு, அம்பாறை மற்றும் வவுனியா, யாழ்ப்பாணம் என எங்களுடைய சந்திப்புகளை மேற்கொண்டு இந்த தமிழர் பரப்பிலே நாங்கள் இந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்கின்ற வகையில் நாங்கள் மக்களை திரட்டுகின்ற நோக்கிலே நாங்கள் இங்கே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். நான் ஒன்று மட்டும் சொல்கிறேன், இங்கே நிறைய பேர் சொல்லுவார்கள், உங்களுக்கு என்னடா வேலை, நீங்க படிக்கிற வயசுல இந்த வேலையை ஏண்டா செய்றீங்க? நாங்கள் தமிழ் மக்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்கிறோம், தமிழ் மக்களுடைய இருப்புக்காக நாங்கள் இருக்கிறோம். இன்றைய பல்கலைக்கழக மாணவர்கள் நாளைக்கு நாங்கள் சமுதாயமாக இருக்கணும்னு சொல்லி நாங்கள் ஆசைப்படுகிறோம். இந்த போராட்டத்தை நாங்கள் இல்லாம இந்த போராட்டத்தை நாங்கள் விட்டு விட்டு நாங்கள் இந்த உலகத்தில் இந்த இலங்கை திருநாட்டில் நாங்கள் பயணிப்போமாக இருந்தால் எம்முடைய வரலாறுகளும் எம்முடைய அடிமை, எங்கள் மீது பிரயோகிக்கப்பட்ட அடிமைகளும் வந்து ஒன்று நடந்ததோ அல்லது இது இவ்வாறு நடந்தது என்றது வந்து இந்த சமூகத்துக்கு தெரியாத ஒரு விடயமாக போய்விடும். நம்முடைய இளைய சமுதாயத்திடம் வந்து நாங்கள் வரலாற்றை வந்து ஒரு கையளிக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டு விட்டு விடுவோம். எதிர்கால சந்ததியினர் இந்த போராட்டங்களை தொடர்ச்சியாக அவர்கள் முன்னெடுக்க வேண்டுமாயின் எங்களுடைய வரலாறுகள் நாங்கள் கடத்தப்பட வேண்டும். இதற்காக அனைத்து மக்களையும், குறிப்பாக வடக்கு கிழக்கு தாயகம் எங்கும் பரந்து வாழுகின்ற அனைத்து மக்களையும் நாங்கள் இந்த போராட்டத்துக்கு அழைப்பு விடுக்கின்றோம். குறிப்பாக சிவில் அமைப்புகள், பொது அமைப்புகள், கட்சி பேதமின்றி அனைத்து தரப்புகளையும் இந்த போராட்டத்துக்கு நாங்கள் அழைத்து நிற்கின்றோம். எனவே இந்த போராட்டமானது வடக்கினை மையப்படுத்தி கிளிநொச்சியிலும், கிழக்கினை மையப்படுத்தி மட்டக்களப்பிலும் இந்த போராட்டமானது இடம்பெற இருக்கின்றது. எனவே அனைத்து தரப்பும் எவ்விதமான வேறுபாடுமின்றி தமிழ் தேசிய பரப்பில் வடக்கு கிழக்கு தாயகமெங்கில் எம்முடைய உரிமைகளை நாங்கள் மீட்டெடுக்கக்கூடிய அந்த நாள் எப்பொழுது வருகின்றதோ அதற்கான அந்த உரிமையை நாங்கள் அந்த போராட்டத்தில் நாங்கள் அனைவரும் மக்களாக ஒன்று திரண்டு ஒற்றுமையுடன் கலந்து முயற்சிக்கின்ற பொழுதுதான் எமக்கான தீர்வினை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். கேளிக்கைகளிலும் மோகங்களிலும் நாட்டம் கொண்ட இனத்தினை தேசிய அரசியம்பால் இயக்க திருப்ப இயலாது. ஆகவே மக்களாகிய நாங்கள் அனைவரும் இந்த மோகங்கள் அனைத்தையும் விட்டு தமிழனுடைய வரலாற்றிலே தமிழனுக்கான தீர்வை நோக்கி பயணிக்கிறது எம்முடைய தமிழ் மகனினுடைய கடமையாகும்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் விவகாரம் கொழும்பு மைய அரசியலை நடத்துவதா அல்லது தாயக மைய அரசியலை நடத்துவதா என்ற பிரச்சினையே என அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியும் சமூக விஞ்ஞான ஆய்வு மைய இயக்குநருமான சி. அ. ஜோதிலிங்கம் தெரிவித்துள்ளார். அவர் இன்று நடத்திய ஊடக சந்திப்பிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் 2010ஆம் ஆண்டு சரத் பொன்சேகாவை ஆதரிக்கும் முடிவை ரா. சம்பந்தனை எடுத்திருந்தார். அது சம்பந்தனின் முழு பொறுப்பு. அதனை எடுக்க வேண்டிய சூழலை உருவாக்கியிருந்தது. அன்று முதலாவது எதிரி மஹிந்த ராஜபக்ச. அவரை பலவீனப்படுத்தவே தமிழ் தேசிய கூட்டமைப்பு அந்த முடிவை எடுத்திருந்தது. அன்று கஜேந்திரகுமாரும் சுரேஷ் பிரேமச்சந்திரனும் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்தமையால் அந்த முடிவுக்கு இணங்கி போக வேண்டியிருந்திருக்கலாம். அப்போது இந்த முடிவெடுத்தது தவறு என்பது எனது அபிப்பிராயம். அந்த நேரம் பொது வேட்பாளர் என்ற சிந்தனை அதிகரிக்கவில்லை. உண்மையில் அந்த இரண்டு பேரையும் ஆதரிக்க முடியாது. இரண்டு பேரையும் விடுத்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தியிருக்கலாம். அந்த இடத்தில் அவர்கள் விட்ட தவறு. ஆனால் அன்றைக்கு முதலாவது எதிரி மஹிந்த ராஜபக்ச. அன்று சரத் பொன்சேகாவை தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஆதரிக்காமல் விட்டிருந்தாலும் மக்கள் ஆதரிக்கின்ற சூழல்தான் அப்போது இருந்தது. ஆனால் இன்று இருந்த சூழலுக்கும் இன்று இருக்கின்ற சூழலுக்கும் வேறுபாடு உண்டு. நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் முன்னாள் ராணுவ தளபதியாக இருந்த ஒருவரை கணக்காய்வாளர் நாயகமாக நியமிப்பதற்கு ஆதரவளித்ததாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. அது தொடர்பில் அவர் பொதுவெளியில் எதனையும் கூறவில்லை. அவர் ஆதரவு கொடுத்திருந்தால் உண்மையில் அது தவறுதான். அதற்காக அவரை அரசியலமைப்பு பேரவையிலிருந்து விலக சொல்லி கேட்பது பொருத்தமில்லை. ஆனால் அதனை கேட்பவர் யாரெனில் அவர் சுமந்திரன். சுமந்திரன் ஏற்கனவே தமிழ் மக்களின் அபிலாஷைகளுக்கு எதிராக செயற்பட்ட ஒருவர். திருகோணமலை புத்தர் விகாரைக்கு ஆதரவாக இருந்த சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவாக இருந்தவர். ஆகவே சுமந்திரனுக்கு அதனை சொல்லுகின்ற நியாயப்பாடு இருக்கின்றது என்பதை கூறிவிட முடியாது. இந்த விடயத்தில் ஸ்ரீதரன் ராணுவ தளபதிக்கு வாக்களித்திருந்தால் அது தொடர்பான காரணத்தை மக்களுக்கு சொல்ல வேண்டும். உண்மையாக இருந்தால் மன்னிப்பு கேட்க வேண்டும். இனிமேல் அவ்வாறு நடக்காமல் இருப்பதற்குரிய உத்தரவாதத்தையும் வழங்க வேண்டும். அதுதான் பொருத்தமாக இருக்கும். அதற்காக அவரை அரசியலமைப்பு பேரவையிலிருந்து வெளியேற வேண்டும் என கூற வேண்டிய தேவையில்லை என்றுதான் நினைக்கின்றேன். ஸ்ரீதரனுக்கு எதிரான மிக மோசமான கருத்துக்களை ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர முன்வைத்திருந்தார். இதற்கெல்லாம் பின்புலமாக நின்று செயற்படுவர் சுமந்திரன் தான். சுமந்திரன் கொழும்பு மைய அரசியலை நகர்த்துகின்ற ஒருவர். கொழும்பு மைய அரசியலை நகர்த்த வேண்டும் என்றால் ஸ்ரீதரனை இந்த அரசியலிலிருந்து அகற்ற வேண்டும். அவரை அகற்றாமல் கொழும்பு மைய அரசியலை அவரால் செய்ய முடியாது என்றார்.
கொழும்பின் பிரபல பாடசாலை மாணவர் ஒருவர் மற்றும் ஆசிரியர்களின் மோசமான செயற்பாடுகள் தொடர்பான காணொலி தொடர்பில் அமைச்சர் நலிந்த ஜெயதிச கருத்து தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்தவர், ஒரு அரசாங்கமாக இதுபோன்ற பிரச்சினைகளை நோக்கும் போது தனிப்பட்ட விடயங்கள் மற்றும் தனிமனித உரிமையை இலக்காக கொண்டு அந்தரங்க விடயங்களை பரப்புவது குறித்த நபர்களின் வாழ்க்கையில் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் இங்கே சரி தவறு என்பதை முடிவு செய்வது எங்கள் வேலையல்ல. நீதித்துறை நடவடிக்கைகளுக்கு அப்பால் தனிப்பட்ட விடயங்களை இலக்காக கொண்ட இவ்வாறான செயற்பாடுகள் தொடர்பாக ஒரு அரசாங்கமாக சமூக ஊடகங்களை ஒழுங்குபடுத்துவதற்கு எதிர்காலத்தில் ஒரு முறையான திட்டத்தை செயல்படுத்த வேண்டியுள்ளது. இது எமது